கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று கிறிஸ்தவர்கள் அனைவருக்கும் ஓர் முக்கியமான நாளாக இருக்கின்றது. இன்றைய நாள் திரு நீற்று புதன் என்று திருவழிபாட்டு நாட்காட்டியிலே அழைக்கப்படுகின்றது. மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி இன்று உலகளாவிய கிறிஸ்தவர்கள் அனைவரும் நாற்பது நாட்கள் இன்றிலிருந்து செபம், தபம், தானம் என்னும் மூன்று முக்கியமான செயல்பாடுகளை செய்து வாழ அழைக்கப்படுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, ஆண்டவரே நீர் இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். உங்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்கள் ஆக. ஆம், இன்றைய திருநீற்று புதன்கிழமை அன்று அனைத்து கிறிஸ்தவர்களும் தங்களை ஆயத்தப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான தவக்காலத்தின் நாற்பது நாட்களுக்குள் நுழைகின்ற ஓர் நாளாக இது இருக்கின்றது. இந்த தவக்காலமானது கிறிஸ்தவர்களுக்கு ஏன் முக்கியம் என்றால், கிறிஸ்தவர்கள் விசுவசிக்கின்ற கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் அவருடைய வெற்றியாகிய உயிர்ப்பையும் நினைவு கூர்ந்து அவற்றை தியானித்து அவற்றின் மூலம் வாழ்வை பெறுகின்ற ஓர் அருளின் காலமாக இந்த காலம் அமைந்திருக்கின்றது. எனவேதான் இன்றைய நாளிலே அனைவரும் தங்களுடைய நெற்றிகளிலே கடந்த ஆண்டிலே கொடுக்கப்பட்ட திருச்சிலுவைகளை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை குருவானவர் தங்களுடைய நெற்றிகளிலே பூசுகின்ற பொழுது மனந்திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்ற செய்தியை கூறுவார். அல்லது மனிதனே நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்ற நிலையற்ற இவ்வுலக வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்லிக் கொடுப்பார். இவற்றை தங்களுடைய உள்ளத்தில் இருத்தியவர்களாக இந்த நாற்பது நாட்களிலே முக்கியமாக அனைத்து கிறிஸ்தவர்களும் செபம், தவம், தானம் என்னும் மூன்று முக்கியமான தூண்கள் என்று கருதப்படுகின்ற கிறிஸ்தவ செயல்பாடுகளை செய்து வாழ்வதற்கு அழைக்கப்படுவார்கள். எனவே இந்த நாற்பது நாட்களும் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு தேர்ந்து தெளிதலுக்கான ஒரு வரத்தை இது கொடுக்கின்றது. இது ஒரு நம்பிக்கையின் காலமாக இருக்கின்றபடியினால் நமக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றவர்களாகவும் நம்மை சார்ந்து வாழுகின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நம்பிக்கையை கொடுக்கின்ற திரு பயணிகளாக நாம் புறப்பட வேண்டும். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.